ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து முறுக்குக்கு அளவுகள் கரெக்டாக சொல்லிட்டேன். நேற்று பார்த்துருப்பீங்க. அது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சீப்பு முறுக்கு இப்போ செஞ்சேன், அதை மறந்துட்டாங்க எடுத்துக்கிறதுக்கு, அதனால் அதை போடலை. நாளைக்கு தான் ரெகுலராக நம்ம செய்கிறோமா, அதனால் நாளைக்கு போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து ஓலை பக்கோடா செய்ய போகிறேன். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கரெக்டான அளவுகளோட கரெக்டாக சொல்கிறேன். இது என்ன பாத்திரம் மாவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ தான் முறுக்குக்கு பிணைஞ்சேன். இதை முறுக்கு மாவு பிணைஞ்சேன்னா அதே பேசனில் இப்போ ஓலை பக்கோடாவுக்கு பிணைஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நம்ம சும்மா கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்க மாவு. 1/4 கிலோ பச்சரிசி மாவு, 1/4 கிலோ கடலை மாவு. சரிக்கு சரிங்க. இது 1/4 கிலோ, இது 1/4 கிலோ. நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஏற்றுறதுன்னா ஒவ்வொரு கிலோ செஞ்சிங்கனாலும் 1 கிலோ 1 கிலோ சரிக்கு சரி, அவ்வளோதான்.
50.
இது வந்து பொட்டுக்கடலை மாவு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு சலிச்சு வச்சுருக்கேன். இது வந்து 50. அப்புறம் அது கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ வந்து காரத்துக்கு தேவை, காரம்லாம் இல்லை, கொஞ்சமாக. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் 1/2 கிலோ மாவு தான் எடுத்துருக்கேன், ரெண்டும் சேர்த்து ஒரு 1/2 ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சமாக கலருக்காக மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சோடா, பலகார சோடா. பலகார சோடா போட்டால் தாங்க அது அந்த டேஸ்ட்டு வரும், பொற பொற பொறன்னு வரும். அதனால் கம்மியாக சேர்த்துங்க. அப்புறம் மாவுக்கு தேவையான உப்பு. பட்டர் எவ்வளோ கையில்?
பட்டர் 40.
பட்டர் வந்து 40 கிராம். இதுக்கு ஓமம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நல்லா ஓமத்தை உழவி எடுத்து நல்லா இந்த மாதிரி கசக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லா ஒரு வாசம் வரும். இப்போ 2-3 நாளாக இப்போ ஓலை பக்கோடா ஓடிக்கிட்டு இருக்கு. எள்ளெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துங்க, ஏன்னா நம்ம புளியையில அடைக்குங்க. அதனால் முறுக்குக்கு சேர்க்குற மாதிரிலாம் நிறையா சேர்க்க முடியாது, கொஞ்சமாக. எல்லாம் போட்டாச்சா கையில்?
ம்.
அவ்வளோதான். நல்லா இதை கலந்து கொடுத்துட்டு, நல்லா சோடா போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்க வேண்டியதான். நான் பிணைஞ்சிக்கிட்டு காட்டுறேன். இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சி எடுத்துங்க. ரொம்பவும் தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கரெக்டாக பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்காக தான் இப்போ நான் 1 கிலோ செய்யணும், உங்களுக்காக தான் நான் இப்போ கரெக்டாக அளவுகளோட ஒரு 1/2 கிலோ மாவு எடுத்து செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அச்சியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு புழிஞ்சு விட்டுற வேண்டியதுதான். இப்போ புழிஞ்சிடுவோமா? நல்லா கலக்க புழிஞ்சு விட்டுக்குவோம். அவ்வளோதாங்க. நல்லா வேக விட்டு காமிக்கிறேன். எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா இப்போ பார்த்தீங்களா, எல்லாம் சொர சொரப்பு சுத்தமாக அடங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு பெரிய முறுக்கு மாதிரி இருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சிக்கிட்டு பார்க்கலாம். சூப்பராக ஓலை பக்கோடா போட்டு எடுத்தாச்சுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி காலை வேலை இதோடு முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக பலகாரம் செய்ய வேண்டிய வேலை இருந்துச்சு. எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோன்னு இப்போ நம்ம உள்ளூருக்குள்ளேயே தான் அதெல்லாம் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தீபாவளி வந்துருச்சா, அதனாலேயே வந்துட்டு போகிறவங்கள்ட்ட வாங்கி வாங்கி கொடுத்து விட்றாங்க. அதனால் இப்போ இன்றைக்கி காலையில் நிறையாவே பலகாரம் செய்ய வேண்டிய வேலை இருந்துச்சு. செஞ்சுட்டு ஓலை பக்கோடாவும் போட்டு முடிச்சுட்டேன். அப்புறம் அதிரசத்தை பாருங்கள், குட்டி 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 குட்டியாக சூப்பராக செஞ்சு எடுத்தாச்சு. இந்த அதிரசமும் மேலே நல்லா சுடு, மேலே நல்லா பொறப்பொறப்பாகவும் புட்டு பார்த்தோம்னா நல்லா மெது மெதுன்னு சூப்பராக இருக்கும். உடைக்கவா கரெக்டாக செஞ்சுருப்பாங்க, அதனால் அதை உடைக்க விட மாட்டாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோ நான் அதிரசமும் எப்படி செய்கிறேன் என்னன்னு இதையும் தனியாக ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து ரெகுலராக நான் என்னென்ன பலகாரம் செய்கிறேன்னு அது தனி தனி தனியாக எடுத்து போட்டு விடுறேன். தீபாவளி வருதுல்ல, அதுக்காக தான். இதில் வந்து நான் வந்து என்ன பட்டர் போட்டு செஞ்சேன்லங்க. உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் டால்ட்டா போட்டும் செய்யலாம். நான் எவ்வளோதுக்கு பட்டர் சேர்த்தேனோ அந்த அளவுக்கு நீங்கள் டால்ட்டா போட்டும் செஞ்சுக்கலாம். எது இருக்கோ அதை போட்டு செஞ்சுக்கலாம். நான் எடுத்த அளவுகளோட நீங்களும் மாவு எடுத்து ஓலை பக்கோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.